Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக மீன ராசிக்கார நேர்களுக்கு பார்க்க போகிறோம். அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதமானது நடந்துட்டு இருக்குங்க. புரட்டாசி மாதங்கிறது ஒரு தெய்வீகமான எது சொல்லலாம். புரட்டாசிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புத மாதம் என்று சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி ஆரம்பத்திலிருந்து புரட்டாசி முடிகிற வரைக்கும் நிறைய சிறப்பான நாட்கள் வருது. புரட்டாசியுடைய பதினைந்து நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகாலயபட்சம் வரும். புரட்டாசியுடைய ஒன்பது நாட்கள் நவராத்திரி வரும். புரட்டாசியுடைய நாலு ஐந்து சனிக்கிழமை வந்து பெருமாள் வழிபாடு செய்யப்படும். இப்படி புரட்டாசி மாதம் முடிகிற வரைக்குமே ஒவ்வொரு நாளுமே பல சிறப்புகளை கொண்டிருக்கு. புரட்டாசி மாதமே ஒரு சிறப்பான மாதம் என்று சொல்லலாம். இந்த சிறப்பான புரட்டாசி மாதத்தில் ரொம்ப சிறப்பானதுங்கிறது மகாலயபட்ச அமாவாசையை சொல்லலாம். இருக்கிறதுலே பெரிய அமாவாசையாகவும் ரொம்ப முக்கியமான அமாவாசையாகவும் இந்த அமாவாசையானது கருதப்படுது. ஒவ்வொரு வருடமுமே இந்த அமாவாசை ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, மற்ற அமாவாசையில கூட நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணங்களை மேலோகத்தில் இருக்கக்கூடிய யமன் கிட்ட இருந்து வாங்கிக்குவாங்க. ஆனால் இந்த மகாலயபட்ச அமாவாசையில் நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம், எள்ளு தண்ணீர் எதையாக இருந்தாலும் அதை அவங்களே டைரெக்டாக கையில் பெற்றுக்கிறாங்க. அதனால தான் இந்த அமாவாசை மற்றதை காட்டிலும் அதிக சிறப்புடையது என்று சொல்லப்படுது. மேலும் இந்த அமாவாசையில் நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்படுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறுது. அதில் மீன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் பாருங்கள், உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். மேலும் இதுக்கு முன்னாடி மேச ராசிலேருந்து கும்ப வரையும் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் கும்பத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு போடுறேன். மீன ராசிக்காரங்க வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு மகாலயபட்ச அமாவாசைனா என்ன, இந்த அமாவாசையுடைய சிறப்பை முழுசாக தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்போ வந்தது, இந்த நாளில் திதி கொடுக்கறது எந்த நேரத்தில் கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் முதல்ல ஷேர் பண்ணுறேன். முதல்ல மகாலயபட்ச அமாவாசை சிறப்பு தெரியாதவங்க மீன ராசிக்காரங்க முதல்ல மகாலயபட்ச அமாவாசையுடைய சிறப்பை தெரிஞ்சுக்குங்க. அமாவாசைகளே மிகப்பெரிய தலையாய அமாவாசைன்னு பார்த்தீங்கன்னா மகாலயபட்ச அமாவாசை என்று சொல்லப்படுது. இந்த மகாலயபட்ச அமாவாசை சிறப்பு வாய்ந்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்றளவுக்கும் கருதப்படுகிறது. மேலும் மாதந்தோறும் அமாவாசை தினம் வந்தாலும் ஆண்டுதோறும் வரக்கூடிய ஆடி மாத அமாவாசை, புரட்டாசி மாத மகாலயபட்ச அமாவாசை, தை மாத அமாவாசை ஆகிய மூன்று அமாவாசை தினங்கள் பிரசித்தி பெற்றவையாக கருதப்படுது. வழக்கமாக வரக்கூடிய அமாவாசைகளை நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க தவறியவங்க ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுத்தா ஆண்டு முழுவதும் அமாவாசை தினங்களில் முன்னோர்களை வழிபட்ட புண்ணியம் வந்து சேரும் என்பது ஐதீகம்.
மேலும் இந்த வருடம் அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கே மகாலயபட்ச அமாவாசை வந்துருச்சு. அன்னை நாளுக்கு முன்னோர்களுக்கு அனைவரும் வரவேற்கக்கூடிய விதமாக தர்ப்பணம் கொடுத்துருக்கிறது நல்லது. இதில் பித்ருக்களுக்கு அன்று மிகவும் பிடித்தது எள்ளும் தண்ணீர். அதை இரிச்சிருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இது எளிமையான தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய முறையும் கூட. தர்ப்பணம் கொடுக்க அன்றைய நாள் உங்களுக்கு உகந்த நேரமாக காலை ஆறுலேருந்து ஒன்று மணி வரை இருந்தது. அந்த நேரம் தவிர்த்து மற்ற நேரத்தில் கொடுத்துருந்தீங்கன்னா பிரயோஜனம் இல்லை. அதுவும் ராகு கால யமகண்ட நேரத்தில் வந்து கொடுத்துருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த நாளில் முன்னோர்களுக்கு நீர்நிலைகளை தர்ப்பணம் கொடுத்துருந்தீங்கன்னா இன்னும் விசேஷம். தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க அன்னதானமாச்சு செய்திருக்கணும். இப்படியெல்லாம் அன்று செய்திருந்தீங்கன்னா பித்ருதோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரித்திருக்கும். இது ஜோதிட சாஸ்திரத்திலேயே சொல்லப்படுது. மேலும் இந்த மகாலபட்ச அமாவாசையில் நம்ம முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் கொடுத்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் தலைமுறையினருக்கும் அபரிவிதமான ஆசையானது கிடைத்திருக்கும். ஒருவேளை இந்த மாதிரி நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறி இருந்தீங்கன்னா வரக்கூடிய இந்த புரட்டாசி முடியறதுக்குள்ள இந்த சில தீபங்களை முன்னோர்களை நினைத்து ஏற்றுங்க. கண்டிப்பாக முன்னோர்கள் நினைத்து ஏற்றக்கூடிய இந்த தீபமானது மகாலயபட்ச அமாவாசையில் முன்னோர் வழிபாடு செய்த பலனை கொடுக்க செய்யும். அது என்ன தீபம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ண அந்த தீபத்தையும் தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எங்கே தீபம் ஏற்றுனா உங்கள் வீட்டில் தான். உங்கள் வீட்டில் முன்னோர்களுடைய படம் இருந்ததுன்னா அந்த படத்தை எடுத்து சுத்தப்படுத்தி அந்த படத்துக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விளக்கேற்றி ஒரு சொம்பு தண்ணீர் வந்து வைக்கணும். இந்த மாதிரி வைக்கிறதன் மூலம் மகாலய அமாவாசையில் முன்னோர்களை வழிபட்ட பலன் வந்து கிடைக்கும். அப்புறம் ரெண்டாவதாக ஏற்ற வேண்டிய தீபம் அரச மரம். என்ன காரணம்னு கேட்குறீங்களா? அரச மரத்தில் தெய்வீகங்கள் நிறைய நிறைந்திருக்குன்னு சொல்லப்படும். இந்த மகாலயபட்ச அமாவாசையில் வந்த முன்னோர்கள் அங்கு தான் தங்கியிருப்பதாக ஐதீகம். அதனால் அவங்களுடைய கோபத்தை குறைக்க அவங்களுடைய இடத்துக்கே போய் அங்கே ஒரு தீபம் போட்டு அவங்கள வணங்கிட்டு வரணும். இந்த ரெண்டாவது தீபம் ரொம்ப முக்கியமான தீபம், ஏற்றிருங்க. அப்புறம் மூணாவதாக ஏற்ற வேண்டிய தீபம் வீட்டு வாசலில். காரணம் என்னன்னா வீட்டு வாசல் வழியாக தான் அவங்க நம்ம வீட்டுக்குள்ளே வர முடியும். அவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய விதமாகவும் அவங்கள வரவேற்கக்கூடிய விதமாகவும் மூன்றாவது தீபம் வீட்டு வாசலில் ஏற்றணும். அந்த மாதிரி ஏற்றும் போது அவங்க கண்டிப்பாக மனம் குளிர்ந்து நம்மளுக்கான பலனை வந்து கொடுப்பாங்க. ஸோ மகாலயபட்ச அமாவாசையை தவற விட்டுறவங்க இந்த மூன்று தீபத்தை புரட்டாசி முடிகிற வரைக்கும் ஏற்றி பயன்பெறுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி தீபம் ஏற்றி நீங்கள் பயன்பெறுனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னோர் சாபம் நீங்கி நல்லது நடக்கும். ஸோ நம்பிக்கையோட இதை ட்ரை பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத பார்த்துட்டோம். இப்போ தான் உங்கள் ராசிக்கு கிரக மாற்றங்களால் என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ மீன ராசிக்காரங்க புரட்டாதி நான்காம் பாதம் உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ நான் வந்து என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மீன ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. அதாவது நட்பினை உயிரை விட மதிக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து வாக்கு வன்மையால் எல்லா நன்மைகளும் கிடைக்க பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் அனுகூலமான பலன் அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். பணவரவு மெயினாக திருப்தி தர்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. புதிய நபர்களுடைய அறிமுகமானது உங்களுக்கு நல்லது. அவங்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும் போது அது வேற வகையில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அப்புறம் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் இப்போ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா சாதகமாக நடந்து முடியும். அப்புறம் வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை. வாகனங்களில் பயன்படுத்தாமல் நீங்கள் வந்து ஏதாவது பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது. முடிஞ்ச அளவு வாகனங்களை ஹேண்டில் பண்ணும்போது கவனமாக இருங்க. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றியானது கிடைக்கும். நிதி நிலைமை வந்து உங்களுக்கு சீர்படும். புதிய ஆர்டர்களை கிடைக்கப்பட்ட சிரமங்கள்லாம் வந்து குறைந்து உடனுக்குடனே எல்லா ஆர்டர்களுமே கிடைக்கும். அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது வேலை பளு குறைந்து காணப்படும். எதிர்பார்த்த இடத்திற்கு மாற்றங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் குடும்பத்தில் ஒற்றுமையானது உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இறுக்கமான சூழ்நிலை நீங்கி மகிழ்ச்சியானது முழுசாக உண்டாகும். அப்புறம் பிள்ளைகள் மூலம் இருந்த மன வருத்தம் நீங்கி அவர்களோடு சந்தோஷமாக வெளியே சென்று வருவீங்க. பெண்களுக்கு கூட எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடக்கும். மனக்கவலெல்லாம் கூட நீங்கி நிம்மதியானது உண்டாகும். அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல், காரிய தாமதம் போன்றவை ஏற்படும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது. அப்போ தான் உங்கள் காரிய அனுகூலம் டக்குன்னு ஏற்படும். உணர்ச்சிகரமாக பேசி மற்றவர்களை கவர்வது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாவற்றிலும் எதிர்பார்த்த நன்மை உண்டாகும். பண வரவும் கூடும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனை தீரும். நீண்ட நாளாக இருந்த கஷ்டங்கள் நீங்கும். எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உண்டாகும். அரசாங்கம் மூலம் லாபமானது ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாக இருக்கும். ஸோ அதனால் பயணங்கள்லாம் மேற்கொள்ளலாம். அப்புறம் மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண முழு மூச்சோடு செயல்படணும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கி இருக்கணும். அது ரொம்ப அவசியம். இந்த மாதிரியான பலன் தான் மீன ராசிக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப பலன் சொல்லப்பட்டிருக்கு. அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் புரட்டாதி ஒன்றாம் பாதம். இதில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதன் மூலம் செலவு உண்டாகும். சகோதரர்கள் மூலம் உதவி கிடைக்கும். உறவினர்களுடைய வருகை இருக்கும். பிள்ளைகளிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது நன்மை தரும். அப்புறம் உத்திராடதி நட்சத்திரத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு துணிச்சலோடு ஈடுபட்டிங்கன்னா காரிய வெற்றி காண்பீங்க. பணவரவு திருப்தி தரும். வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நன்மை தரும். எதிலும் மிகவும் கவனமாக ஈடுபடுறது நல்லது. பிள்ளைகள் பற்றிய கவலையானது நீங்கும். உடல் ஆரோக்கியமும் உண்டாகும். ஸோ ஆரோக்கியம் உண்டாகிறதுக்கேற்ப செயல்படுங்க.
அப்புறம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு வீண் மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனைகளை சிக்கிக்கொள்ளலாம். திடீர் கோபம் ஏற்படும். தேவையற்ற வீண் செலவுகளும் உண்டாகும். ஆன்மீக எண்ணெய் ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களை இழுபறியான நிலை காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதல் பணி சுமையும் வீண் அலைச்சலும் உண்டாகும். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. ஸோ இப்படி நட்சத்திர வாரியாகவும் உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த டைம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் சிவபெருமானை வணங்கி வர்றது. எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை தீரும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.